Sri Matre Namaha. நிறைய பேருக்கு இந்த ஆன்மீகத்தில் முன்னேறணும், கற்றுக்கணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு எந்த வழி போனால் நம்மளுக்கு கற்றுக்கலான்றது ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும் ஸ்ரீவித்யா அப்படின்ட்டு ஒரு பெரிய மகாவித்யா இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே என்ன ஸ்ரீவித்யான்னா ரொம்ப ஆச்சாரம் எல்லாம் வேணும், சில பேர் தான் கற்றுக்க முடியும், நம்மளால் முடியாது, மணிக்கணக்கில் அதை பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ராங் இம்ப்ரெஷன் இருக்குது. அதை போக்கடிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணுறோம். ஸ்ரீவித்யான்னா எந்த வித்யாவை, எந்த அறிவை நான் தெரிஞ்சு கொண்டால் என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் சந்தோஷமாக இருக்க முடியுமோ, யார் எப்படி இருந்தாலும் அவங்கள மாற்றணும் அப்படின்ட்டு வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி இல்லாமல் நானே அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி நானே மாறுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்கிறது தான் ஸ்ரீவித்யா. சுருக்கமாக சொன்னான், ஸ்ரீவித்யா கற்றுண்டா இந்த கஷ்டம் எல்லாம் போகுன்ட்டு யாராவது சொன்னால் அது சரியாக இல்லை. ஸ்ரீவித்யா கற்றுண்டா அந்த கஷ்டத்தை எதிர்த்து நிற்க எனக்கு ஒரு மனோ தைரியம் வரும், அது மாத்திரம் நிச்சயம். இந்த ஸ்ரீவித்யா வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்கறது பரசுராம கல்பசூத்திரம் அப்படின்ற ஒரு சாஸ்திரத்தை வச்சுண்டு ஆத்தென்டிக் ட்ரெடிஷ்னல் ஒரு நியமம் இருக்குது. அதுக்கு இப்படி தான் கற்றுக்கணும், குருகுல வியவஸ்தையில் கற்றுக்கணும் அப்படின்ட்டு அந்த வியவஸ்தை ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் கற்றுத்தரோம். இது ஆத்தென்டிக், ஏன்னா பரசுராம கல்பத்தை பொறுத்து இருக்குது. அதில் இருக்கிற மாதிரி இந்த ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷமாவது ஆகும். இப்போ நான் என்கிட்ட குருக்கள்கிட்ட இருக்கிறப்போ 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு கணபதி தீட்சையே கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் அந்த பொறுமை இருந்தது. இந்த காலம் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் எல்லாம் ஹைஃபை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அதனால் பகவானே கொஞ்சம் சுருக்கமாக வந்துடுறாங்க நம்மக்கிட்ட. அதனால் இது வந்து குறைஞ்சபட்சம் 2 வருஷம் ஆகும். எப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 2-3 மணி நேரம் செலவு பண்ணணும். என்னால் முடியாது, 1 மணி நேரம் தான் செலவு பண்ணுறேன், பரவாயில்லை. 2 வருஷத்தில் கற்றுக்கிறது 4 வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது செலவு பண்ணணும். அந்த 1 மணி நேரம் கூட ஒரே அடியாக இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் எங்கே, 40 நிமிஷம் எங்கே, 10 நிமிஷம் எங்கே, எப்போ நம்மளுக்கு டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் நீங்கள் இந்த உபாசனை பண்ணலாம். உபாசனான்னா பெரிய வேர்டாக இருக்கலாம் கேட்குறதுக்கு, ஆனால் ரொம்ப சுலபமானது.
நாங்கள் கற்றுக் கொடுக்கறது ஜபம், ஒரு மந்திர தீட்சை கொடுக்குறோம். இந்த மாட்யூல் 1 அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸில் இந்த மாட்யூல் எல்லாம் சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக வச்சனே தவிர ஸ்ரீவித்யாவில் எந்த மாட்யூலுமே இல்லை. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம கற்றுக்குறோம். அதில் கணபதி பாலா வாக்தேவதா மந்திர தீட்சை கொடுத்து இந்த கணபதி பாலா உபாசனை எப்படி பண்ணணும், ஜபம் எப்படி பண்ணணும், பூஜை எப்படி பண்ணணும், கணபதி தர்ப்பணம் எப்படி பண்ணணும், அதெல்லாம் கற்றுக் கொடுத்து கணபதி ஹோமம் எப்படி பண்ணுறது சுருக்கமாக சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஹோம்ஒர்க் இருக்கும். இந்த கணபதி மந்திரம் வந்து ஜபம் 1 லட்சம் பண்ணணும். அது நீங்கள் 3 மாதத்தில் பண்ணுறீங்களோ 6 மாதத்தில் பண்ணுறீங்களோ உங்கள் இஷ்டம். எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணணும். 1 லட்சம் நீங்கள் நினைக்கலாம், ஓ 1 லட்சம்னா எப்போ எவ்வளோ டைம் பிடிக்கும்னு. ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் ஜபம் பண்ணால் 3 மாதத்தில் லட்சம் முடியும். டெய்லி தர்ப்பணம் பண்ணணும் ஒரு 41 நாள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேண்டாம். நித்திய பூஜை அது பண்ணுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் பிடிக்கும், அவ்வளோதான். இது பண்ணி முடித்த பிறகு நெக்ஸ்ட் கிளாஸுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த கணபதி உபாசனை பண்ணுறதால மூலாதார சக்கரத்தில் இருக்கிற தோஷங்கள் போய் பயம், இந்த டவுட்டு அதெல்லாம் போயிட்டு ஒரு ஸ்ரத்தை வரும். என்ன பண்ணணுமோ அது மேலே ஸ்ரத்தை வரும். ஸ்டெடினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். என்ன பண்ணணுமோ அது அந்த வழி தவறாமல் அப்படியே நேராக போகக்கூடிய ஒரு திறமை வரும். அது கணபதி. இந்த பாலா உபாசனை பண்ணுறதுனால நம்மளுக்குள்ள இருக்கிற கோபம் இதெல்லாம் பூரா ஃபுல்லாக போகாது, எனக்கு எல்லாருக்குமே இருக்கும், ரொம்ப கம்மியாகும். இந்த 6 எனிமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, 6 வைரிகள் இருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப கம்மியாகும். இதுக்கப்புறம் மணிப்பூரத்தில் இந்த துர்கா அந்த மந்திரத்தை நாங்கள் சரண் நவராத்திரி டைமில் கொடுப்போம். ஒரு 10 நாள் அது உபாசனை பண்ணால் போகிறோம். இந்த செகண்ட் கிளாஸில் நெக்ஸ்ட் லெவலில் ராஜஷ்யாமலா மந்திர தீட்சை கொடுக்குறோம். அது இங்கே அநாகத சக்கரம் இதே ஸ்தானத்தில். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, நம்மளுக்குள்ளே இருக்கிற இந்திரியா நிகிரகம், அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி, ஒரு அட்ராக்ஷன். எல்லாருக்குமே உங்களை பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும், இதுதான் வாழ்க்கைன்ற மாதிரி அப்பேற்பட்ட ஒரு ஐடியல் ரோல் அந்த ஜீவனை நடத்துறதுக்கு ஒரு சக்தி திறமை வரும். இதுக்கப்புறம் ஆஜ்ஞா சக்கரத்து நெக்ஸ்ட் கிளாஸில் இது ஒரு 3 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆஜ்ஞா சக்கரத்தில் வாராகி மந்திர தீட்சை கொடுப்போம். அந்த வாராகி மந்திர தீட்சாவில் உள்ளுக்குள்ளே வெளியில் இருக்கிற கெடுதல் எல்லாமே ரொம்ப போயிடும், மினிமம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் யார் என்ன பண்ணாலும் எதிர்க்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். வர்த்தமானம், இப்போ என்ன நடக்கிறது தான் யோசிக்க பண்ணுவேன், இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு தான் யோசிப்பீங்களே தவிர முன்னாடி என்ன நடந்தது, போக என்ன நடக்கும் இதை பற்றி யோசிக்க மாட்டேன். வர்த்தமானம் ரொம்ப பெரிய சக்தி. இப்போவே உங்களுக்கு நிறைய சக்தியெல்லாம் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் ஜூனியர் காட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே வந்த பிறகு. அது ஒரு 3 மாதம் உபாசனை பண்ண பிறகு இதுக்குள்ளே நீங்கள் எப்படி நடக்கிறீங்க, உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி ஆச்சு, சேவாபாவம் பொறுத்தியாருக்கு உதவி பண்ணக்கூடிய மனப்பான்மை இருக்கா இல்லையா அப்படின்னு இதெல்லாம் யோசித்து நாங்கள் எஸ்டிமேட் பண்ணி சில பேருக்கு பஞ்சதசி தீட்சை கொடுப்போம். 15 எழுத்து இருக்குது. இந்த பஞ்சதசி தீட்சையோட அம்பாளுடைய தத்துவம் பூர்ணமாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பஞ்சதசிக்கு அப்புறம் ஒரு வருஷம் அது ப்ராக்டிஸ் பண்ண பிறகு நாங்கள் வந்து நவாவரண பூஜை அப்படின்னு சொல்லி ஸ்ரீசக்கர நவாவரண அர்ச்சனை கற்றுத்தருவோம். இந்த மடத்திலெல்லாம் பண்ணுவாங்க பெரிய பூஜை. நீங்கள் பண்ணான்னா ஒரு 2 மணி நேரம் பிடிக்கும், அவ்வளோதான். இதை பண்ணிகிட்டே இருந்தால் எப்போவோ அம்பாள் அனுகிரகம் கிடைக்கும். அவள் கொடுத்தா மகா ஷோடசி கிடைக்கும். இவ்வளோ ஜெர்னி பண்ணோம், இவ்வளோ பெரிய பாதை. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், யாருக்கு அம்பாள் தான் வேணும் வேறு ஒன்றுமே வேண்டான்னு நினைக்கிறாங்களோ அம்பாளே வந்து கூட வந்து கையை பிடிச்சிட்டு வாடா கண்ணா என்கிட்ட அழிச்சுன்னு போகிறேன் அப்படின்ட்டு அழிச்சுன்னு போகலே தவிர இதை ஸ்ரீவித்யாவை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லாருமே பண்ணுறோம். வெளிநாட்டுக்காரங்களை ரஷ்யா, பிரேசில், இட்டலி அவங்க எல்லாம் கூட நம்ம மொழி வேறு இருந்தாலும் அதெல்லாம் கற்றுண்டு அவங்க பண்ணுறாங்கன்னா பஞ்சதசி கூட எடுத்துட்டாங்க. அவங்களுக்கே கிடைக்கிறப்போ தமிழ்காரங்கள் நம்மளுக்கு ஏன் இந்த இது கஷ்டம் வந்து எல்லாருமா வந்து இந்த ஸ்ரீவித்யாவை கற்றுண்டு முன்னேறணும். அம்பாளை வந்து வாழ்க்கையில் நீதாம் பிரதமம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்து எந்த கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து அம்பாளுடைய சக்தியோட முன்னேறணுமன்ற தன்னம்பிக்கையில் தான் இந்த ஸ்ரீவித்யாவை ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாருமே இந்த ஸ்ரீவித்யாவை கற்றுண்டு முன்னேறணும் அப்படின்ட்டு என்னுடைய வேண்டுகோள். ஸ்ரீமாத்ரே நம.